ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. இயேசு கிறிஸ்து எந்த நாளில் பயிர் வழியே நடந்து சென்றார்? விடை ஓய்வு நாள். கேள்வி எண் இரண்டு. கதிர்களை கொய்து கைகளினாலே நிமிட்டி தின்றது யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். கேள்வி எண் மூன்று. ஓய்வு நாளில் செய்யத்தகாததை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்டது யார்? விடை பரிசேயரில் சிலர். கேள்வி எண் நான்கு. ஆசாரியர் தவிர வேறொருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை புசித்தது யார்? விடை தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் புசித்தார்கள். கேள்வி எண் ஐந்து. சூம்பின வலது கையையுடைய மனுஷன் இருந்த இடம் எது? விடை ஜெப ஆலயம். கேள்வி எண் ஆறு. இயேசு பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன பெயரிட்டார்? விடை அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். கேள்வி எண் ஏழு. பேதுருவின் சகோதரன் யார்? விடை அந்திரேயா. கேள்வி எண் எட்டு. அல்பேயுவின் குமாரன் யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் ஒன்பது. உங்கள் சத்துருக்களை டேஸ். விடை உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். கேள்வி எண் பத்து. உங்களை சபிக்கிறவர்களை டேஸ். விடை உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். கேள்வி எண் பதினொன்று. உன் அங்கியை எடுத்துக் கொள்ளுகிறவனுக்கு எதை எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே? விடை வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே. கேள்வி எண் பனிரெண்டு. யார் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல?
விடை சீஷன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல. கேள்வி எண் பதிமூன்று. முட்செடிகளில் எந்த பழங்களை பறிக்கிறதில்லை? விடை முட்செடியில் அத்தி பழங்களை பறிக்கிறதில்லை. கேள்வி எண் பதினான்கு. நெருஞ்சி செடியில் எந்த பழங்களை பறிக்கிறதில்லை? விடை திராட்சை பழங்களை பறிக்கிறதில்லை. கேள்வி எண் பதினைந்து. இருதயத்தின் நிறைவினால் டேஸ். விடை இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். லூக்கா நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லூக்கா நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லூக்கா நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனை தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.